ஒரு எம்ஜிஆர் பாடலாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு சிவாஜியினுடைய பாடலாக இருக்கட்டும், அந்த பழைய பாடல்களை பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்லையுமே அந்த ஒரு செய்தியை வந்து மக்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப தேவையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அன்புக்கு நான் அடிமை, tamizh பண்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை. எனக்கு என்னவோ தெரியல, இன்றைய பாடலை வந்து என்னால் வந்து மனனம் பண்ணி பாடக்கூடிய அளவுக்கு வந்து அந்த வரிகள் வந்து இல்லை. tamizh படித்தா வேலை கிடைக்காது, இல்லை வாழ வாழ முடியாது, வளர முடியாதுன்ற கருத்து இருக்குங்களா, அது முற்றிலும் பொய்யான ஒரு செய்தி. இது நான் வந்து வெறும் மூன்றாம் வகுப்பு தான் நான் படிச்சிருக்கிறேன்.
ஓ.
ஆனால் எனக்கு முப்பத்தைந்து நூல்களை எழுதி இன்னைக்கு பெரிய பெரிய tamizh அறிஞர்கள்கிட்டலாம் நான் வந்து நான் பேர் வாங்கியிருக்கேன்னா அது எனக்கு tamizh படிச்சதுனால தான்.
ஐயா, இப்ப நீங்க வந்துட்டு அன்றைய பாடல்கள், இன்றைய பாடல்கள் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம்.
ம்
உங்களுடைய பார்வையில அது எப்படி இருக்குங்க ஐயா?
அதாவது அன்றைய பாடல்கள் வந்து சமுதாயத்தை, அதான் சொன்ன நான் சொன்னேன்ல, ஒரு எம்ஜிஆர் பாடலாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு சிவாஜியினுடைய பாடலாக இருக்கட்டும், அந்த பழைய பாடல்களை பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்லையுமே அந்த ஒரு செய்தியை வந்து மக்களுக்கு வந்து சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப தேவையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் என்னங்க ஐயா அன்றைய பாடல்கள்ல?
அன்புக்கு நான் அடிமை, tamizh பண்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை, அன்புக்கு நான் அடிமை, tamizh பண்புக்கு நான் அடிமை, நல்ல கொள்கைக்கு நான் அடிமை, தொண்டர் கூட்டத்தில் நான் அடிமை, அன்புக்கு நான் அடிமை, tamizh பண்புக்கு நான் அடிமை.
சிறப்புங்க ஐயா. சிறப்பா பாடுனீங்க, அருமையா ரசிச்சு பாடுனீங்க. இன்றைய பாடல்கள் எப்படி இருக்கோ, இன்றைய பாடல்கள் உங்களுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன?
என்று இன்றைய பாடல்கள் வந்து அதாவது நல்ல பாடல்கள் வருது.
ஆ.
எனக்கு என்னவோ தெரியல, இன்றைய பாடலை வந்து என்னால் வந்து மனனம் பண்ணி பாடக்கூடிய அளவுக்கு வந்து அந்த வரிகள் வந்து இல்லை.
ம்.
கருத்து இருக்க, இந்த சொன்னா இல்லைங்களா, இந்த எதுகை முனை இந்த மாதிரி சந்தம்லாம் வந்து இல்லை. அவங்க வந்து இசைக்கேற்ற மாதிரி அவங்க எழுதுறதுனால அது வந்து அவங்களால அதை தர முடியல.
ம்.
இந்த சந்தத்தோட இந்த எதுகை முனையோட வந்து தர முடியல. அதனால அந்த பாடல்களை வந்து பார்த்தா தான் நம்ம வந்து பாட முடியும், பார்க்காம வந்து நிச்சயமா பாட முடியாது.
ம்.
ஆனா புதிய பாடல் வந்து ஒரு ஒரு இதுக்காக பாடுறேன் நான்.
சொல்லுங்க.
ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா, நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்மகளும் மன்னவனும் பெருவாழ்வு வாழ வேண்டும், வாழ்க நீங்கள் வாழ்க வாழ்க திருமணம் வாழ்க. நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய சொல்லட்டுமா, நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்மகளும் மன்னவனும் நிம்மதியை காண வேண்டும், வாழ்க நீங்கள் வாழ்க வாழ்க வையகம் வாழ்க.
சிறப்பு, சிறப்புங்க. ஏ பொதுவாவே வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அஹ், குழந்தைகள் வந்துட்டு அஹ், படிக்கிறது, தமிழ் படிக்கிறதாகட்டும் அல்லது பேசுறதாகட்டும், இப்ப பாடல்களே வந்துட்டு பழைய பாடல்கள் இன்னைக்கு நிறைய குழந்தைகளுக்கு தெரியறது கிடையாது. இதற்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க? ஆங்கில வழி மோகமா, அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில தமிழ் அப்படின்றது பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு மொழியா இல்லைல்ல? ம- இப்ப மற்ற மொழிகள் புடிச்சா அஹ், படிச்சா நம்மளுக்கு வந்துட்டு அஹ், வேலைக்கு போலாம், அஹ், வேலை கிடைக்கும் அப்படின்ற சூழ்நிலை இருக்கு. தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த இந்த கருத்து வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
அதாவது தமிழ் படித்தா வேலை கிடைக்காது, இல்லை வாழ வாழ முடியாது, வளர முடியாதுன்ற கருத்து இருக்குங்களா, அது முற்றிலும் பொய்யான ஒரு செய்தி. இங்கே வந்து ஒரு தாய்மொழியில நம்ம இப்போ கற்று அதன் மூலயமா தான் மற்ற செய்திகளை நம்ம வந்து படி தெரிஞ்சு கொள்ளும் போது அது ரொம்ப எளிதாகவும் இயல்பாகவும் நமக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து நிறைய உள்வாங்க முடியும். ஆனால் தாய்மொழியை தெரிஞ்சிக்காம நீ எத்தனை மொழி படித்தாலும் அது வந்து ஒரு ஒரு அறகுறையான ஒரு வாழ்வியலை தான் தருமே தவிர ஒரு முழுமையான வாழ்வை வாழ்வியலை தராது. இன்னைக்கு வந்து பெரிய பெரிய அறிஞர்கள் அல்லது வந்து பெரிய பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஆங்கிலத்தை கற்றுக்கின்னு இன்னைக்கு வந்து பெரிய அறிவியல் விஞ்ஞானி எல்லாம் ஆகுறாங்க, பெரிய மேதைகளாகவும் ஆகுறாங்க. அந்த வகையில் போகும்போது இன்னைக்கு இளையராஜா ஐயா வந்து இன்னைக்கு ஒரு ஞானி, இசைஞானி, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் வெளிநாடுகளில் இசைக்க அறிஞர்கள் இருக்கும்போது, ஆனால் அவங்க எல்லாம் ஆங்கிலத்தில் தான் படித்தாங்க. ஆனால் இவர் தமிழ் தான் படித்தார். ஆனால் இவருக்கு அவங்க வந்து இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கனாக்கா தாய்மொழியினுடைய ஒரு வீரியம் தான் அது. அதை வந்து புரிஞ்சிக்காதவங்க தான் ஏதோ போன மனம் போன போக்கில் ஏதோ பேசிட்டு போகிறாங்க. இன்னைக்கு நான் வந்து தாய்மொழியை ஓரளவுக்கு நான் வந்து தரவாக ஒரு புரிஞ்சனால்தான், ஏன்னா என்னால் வந்து நான் வந்து வெறும் மூன்றாம் வகுப்பு தான் நான் படிச்சிருக்கிறேன்.
ஓ,
ஆனால் எனக்கு முப்பத்தைந்து நூல்களை எழுதி இன்னைக்கு பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள்கிட்டலாம் நான் வந்து நான் பேர் வாங்கியிருக்கேன்னா அது எனக்கு தமிழ் படிச்சதுனால தான்.
சிறப்பு, சிறப்பு, அருமைங்க ஐயா.
ஆமாம், நான் அது ஆங்கிலம் படிச்சிருந்தேன்னு வச்சுக்கேன், எனக்கு இந்த பெருமை கிடைச்சிருக்காது, இந்த வாழ்வு கிடைச்சிருக்காது எனக்கு.
ஆ, புரியுது.
உறுதியா. Tamizh மொழியினுடைய முக்கியத்துவம் வந்துட்டு உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம்.
ஆமா, கண்டிப்பா.
அந்த அளவுக்கு நல்லா பாடுறீங்க, நிறைய நூல்கள் எழுதியிருக்கீங்க, ஒரு இதழ் நடத்தியிருக்கீங்க.
ஆமா, நான் பா பாடுவேன், கவிதை எழுதுவேன், எழுத்து எழுதுவேன், பத்திரிகை எழுதுவேன், அது மாதிரி பண்ண அமைத்து இது பண்ணுவேன். இன்னொரு பாடலை வந்து நான் வந்து ப அதை வந்து இது பண்ணுவேன். அந்த அளவுக்கு எனக்கு tamizh மீது நான் கொண்ட அந்த ஆர்வம் அது எனக்கு கொடுத்த ஒரு பெரிய வரலாற்று என்ன பரிசு.
சிறப்பு, சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. நிகழ்ச்சியினுடைய நிறைவா உங்களுக்கு ரொம்ப பிடித்த tamizh உணர்வு பாடலோட நிறைவு பண்ணலாங்க.
ஆமா, அது வந்து நம்ம பட்டினி கிடந்த பாட்டு இல்லாமா, அதாவது எப்படி சொன்னாக்கா, ஒரு எந்த ஒரு மொழி சார்ந்தவங்களும் சரி, அந்த மொழியை வந்து அவங்க பாதுகாக்கிறது ஒரு வரலாற்றை பாதுகாப்பதற்கு ஒரு ஒப்பான ஒரு செய்தி.
ஆஹ் பாடலாங்க ஐயா.
அது ஏதோ ஒரு சாதாரண மொழி என்பது ஒரு சாதாரண நம்மளுடைய அடையாளம், நம்முடைய வரலாறு. அடுத்த நம்ம சந்ததிகளுக்கு நம்ம இதை வந்து முழுமையாக கொடுத்துட்டு போனாதான் இது ஒரு தொடர்ச்சி கொடுக்கும். ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க, ஆனால் நிறைய அறிஞர்கள் வந்து பத்தாயிரம் ஆண்டுகள் அப்படியெல்லாம் சொல்லின்னுக்கிறாங்க நம்ம tamizh வந்து வளர்ந்து இருக்குது, வாழ்ந்துருக்குதுன்னு. அப்போ இந்த மொழியை வந்து இன்னும் ஒரு பத்தாண்டு இருபது ஆண்டுக்கு நம்ம வந்து எடுத்துன்னு போனோம்னாக்கா இன்றைய இளைஞர்கள், மக்கள், அரசியல் சார்ந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மொழியை பாதுகாப்பது ரொம்ப முக்கியம். அதுதான் காசி ஆனந்தனுடைய அந்த வரிகள் வந்து ரொம்ப மிக இன்றியமையாத ஒரு வரிகள். அது என்னை ரொம்ப பாதிச்சுது. அதை வந்து வேற ஒருத்தர் கூட அதை பண்ண அமைச்சு பாடியிருக்காரு. அதில் வந்து எனக்கு அந்த வீட் இந்த இந்த அளவுக்கு அதில் வந்து இல்லைன்றத நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் என்னுடைய அதை அந்த வரிகள் என்னை பாதிச்சதுனால நானே ஒரு பண்ண அமைச்சு அதை நான் பாடிக்கின்னு வரேன். அதுக்கு நல்லா வரவேற்பு இருக்குது. அதை பாடலோட இந்த
உறுதியா நிறைவு பண்ணலாங்க.
பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும், என் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடி கிடந்து கீழ்நிலை உற்றாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடி கிடந்து கீழ்நிலை உற்றாலும், மன்னர் தொட்டு வளர்த்த tamizh மகளின் துயர் துடைக்க மறப்பேனா, மன்னர் தொட்டு வளர்த்த tamizh மகளின் துயர் துடைக்க மறப்பேனா. நோயில் இருந்து மயங்கி வளைந்து நுடங்கி விழுந்தாலும், ஓலை பாயில் நெளிந்து மரணமடைந்து பாடையில் ஊர்ந்தாலும், காட்டு தீயில் அவிழ்ந்து புனலில் அழிந்து சிதைந்து முடிந்தாலும், என் தாயின் இனிய tamizh மொழியின் துயர் தாங்க மறப்பேனா, என் தாயின் இனிய tamizh மொழியின் துயர் தாங்க மறப்பேனா.
பட்டமளித்து பதவி கொடுத்தனை பக்கம் இழுத்தாலும், ஆள்வோர் கட்டி அணைத்தொரு முத்தம் கொடுத்தென் கால்கை பிடித்தாலும், என்னை தொட்டு வணங்கி இருந்து தோழமை கொண்டாலும், என்னை தொட்டு வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும், அந்த வெட்டி மனிதர்கள் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா? அந்த வெட்டி மனிதர்கள் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா?
அருமை, அருமை, அருமைங்க ஐயா. எத்தனையோ பாடல்கள் தினம்தோறும் நம்ம வந்துட்டு கேட்டுட்டு கடந்து போறோம். ஆனா தமிழ் உணர்வு பாடல்கள், அதுவும் அது எழுதி இப்பயும் நீங்க பாடிட்டு இருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான பெருமையான விஷயம் கூட சொல்லலாம். மீண்டும் சந்திக்கலாங்க ஐயா. நன்றி.
நன்றி, வாய்ப்புக்கு நன்றிம்மா.
நன்றிங்க.